வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கும்பராசி நண்பர்களுக்கான இந்த 2024 ஜூலை மாதம் பலன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக நான் பார்க்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு இந்த மாதத்திற்கான கிரகநிலை, நிதிநிலை, மாணவர்கள், குடும்பம், திருமணம், வழிபாடு மற்றும் பரிகாரம் என சூப்பராக தெளிவாக பிரித்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேங்க. முதல்ல கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மாதம் முழுவதும் சனி பகவானுடைய நிலை 7ஆம் வீட்டிலும், சூரியன் சுக்கிரன் 5ஆம் வீட்டிலும், 2ஆம் வீட்டில் கேதுவும், 5ஆம் வீட்டின் அதிபதி புதன் 6ஆம் வீட்டிலும், 4இல் குரு பகவான், 2இல் ராகுவும், 10ஆம் வீடான செவ்வாயின் அதிபதி மேசராசியில் பெயர்ச்சி என இந்த மாதம் முழுவதும் கிரகநிலை இருக்க போகுதுங்க. இந்த கிரகநிலை கும்பராசி நண்பர்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது? சாதகம் இருக்குமா, பாதகம் இருக்குமா? 2024 சனி பெயர்ச்சி காலம் முழுவதுமே கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு எந்த விதமான மாற்றங்களை இந்த ஜூலை மாதம் கொடுக்க போகிறாருன்னா, ஆரம்பமே அமர்க்களம் அப்படிங்கிற மாதிரி தான் கும்பராசி நண்பர்களுக்கு இருக்க போகுதுங்க. செவ்வாய் பகவான் மேசராசிக்கு வருவது அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய 20ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு மிகவும் சாதகமான சூழ்நிலை செவ்வாய் பகவான் உருவாக்குவாருங்க. உத்தியோகம், வேலை என எல்லா சூழ்நிலையுமே உங்கள் மனசுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். வேலை செய்யும் இடத்துல சக பணியாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய மேனேஜர், உங்களோட பாஸ்ன்னு சொல்லிட்டு அனைவருடைய ஒத்துழைப்பும் இந்த மாதம் சூப்பராக கிடைக்குங்க. மாதம் முழுவதும் சனி பகவானுடைய நிலை உங்களோட ஃபேவரான இடம்னு சொல்லக்கூடிய 7ஆம் வீட்டில் இருப்பது வேலைக்கு போகிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, வியாபாரம் செய்யும் நண்பர்களுக்கும் தொழில் மற்றும் வியாபாரம், வெளிநாடு வியாபாரம் எல்லாமே சூப்பராக டெவலப் ஆகும். வேலை சார்ந்து முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதம் இருக்குங்க. கடின உழைப்பை இந்த மாதம் தொழிலில் போட வேண்டியிருக்கும். கடின உழைப்பு, விடாமுயற்சி உங்களை இந்த மாதம் வெற்றி பாதைக்கு கண்டிப்பாக அழைச்சிட்டு போகுங்க. இந்த மாதம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, 5ஆம் வீட்டில் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் இருப்பதுங்கிறது ஒரு அதிர்ஷ்டம் மற்றும் நேர்மையான விடாமுயற்சியை இந்த ரெண்டுமே உணர்த்துதுங்க. மாணவர்கள் அவங்களாவே ரிஸ்க் எடுத்து படிக்க வைக்கக்கூடிய அமைப்பு அந்த அமைப்பு இருக்கும். அதிலும் பெரிய வெற்றியும் கிடைக்குங்க. படிப்பு, விளையாட்டு, போட்டித் தேர்வுன்னு சொல்லி எல்லாத்துலேயுமே சாதிக்கக்கூடிய இந்த அற்புதமான நேரம் இந்த ஜூலை மாதம். எனவே மாணவர்கள் இதை மனசில் வச்சுட்டு உபயோகப்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு பெரிய ஆளாக வரத்துக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அடித்தளமாக கூட அமையலாம். யூஸ் பண்ணிக்கங்க. நாடகம், படிப்பு, இந்த பட்டிமன்றம் இந்த மாதிரியான ஜாபில் இருக்கிறவங்களுக்குமே ஒரு நல்ல காலமாக இந்த காலம் இருக்கும். குடும்பம் மற்றும் திருமணம் எப்படின்னு பார்த்தா இரண்டாம் வீட்டில் உள்ள ராகு பகவான் குடும்பத்தில் தேவையில்லாத அந்த வீண் பேச்சுகளால் மனசை வந்து புண்படும்படியாக வச்சிருவார். ஸோ அதனால் பேச்சில் வந்து ரொம்பவுமே கவனம் இருங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாங்க. ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது ஒரு சரியான நிலையான்னு கேட்டால் சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டில் இருப்பதுங்கிறது கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யத்தை வந்து அதிகரிக்கும், அன்பை வந்து அதிகரிக்குங்க. குடும்பத்துடன் ஆன்மீகம் சார்ந்து ஒரு மகிழ்ச்சியான சுற்றுலா அப்படியே ஜாலியாக போயிட்டு வர மாதிரியான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைக்கும். கேது பகவானால் சின்ன சின்ன மன வருத்தம் வந்தாலுமே அதை உங்களுடைய அன்பால் சரி செய்யக்கூடிய திறமை உங்களுக்கு நிறையாவே இருக்குங்க. பழைய வீடு வாங்குறது, காலி மனை வாங்குறது, வீட்டை வந்து இடிச்சிட்டு பெரிய அளவில் கட்டுறது, இந்த மாதிரியான யோகம் எல்லாம் இந்த மாதத்தில் ஒரு கைகூடி வரும். ஸோ வாய்ப்பு இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கங்க. திருமணத்தை பொறுத்தவரையும் ஒரு பெரிய அளவில் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறனால ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து திருமணம் சார்ந்த முடிவுகளை எடுக்கிறது அப்படிங்கிறது கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல காலமாக இருக்கும். ஸோ எடுத்தோம் கவித்தோன்னு சொல்லிட்டு நீங்கள் குடும்ப திருமணத்தை நீங்கள் நடத்தாதீங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சுட்டு பொருத்தமெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நல்லா பார்த்துட்டு பண்ணுறது பெட்டராக இருக்குங்க. இந்த மாதம் நிதிநிலை கும்பராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னா, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே கடன் வாங்கி செலவு பண்ண வேணும் அப்படிங்கிற மாதிரியான நிலை இல்லை. 11ஆம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கிறது. பொன்பொருள் சேர்க்கை, வீடுமனை சேர்க்கை, வண்டி வாகன யோகம் இதெல்லாமே கிடைக்கும். தேவையற்ற செலவு அப்படின்னு சொல்லி ஒன்றுமே பெருசாக இல்லை அப்படிங்கிறனால மேக்சிமம் குடும்பம் வந்து மகிழ்ச்சியாகவும் நிதிநிலை வந்து மேக்சிமம் நிறைவாகவும் இருக்கிறனால சனி திசை நடந்தாலுமே சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கிறதுனால இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த வக்ர பயிற்சி நடக்கக்கூடிய 140 நாள் ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். அப்படிங்கிறனால சேமிப்பில் வந்து கவனம் செலுத்திட்டாங்க அப்படின்னா வரக்கூடிய அந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தை வந்து இன்னுமே கொஞ்சம் பெட்டராக நீங்கள் கடந்து போகிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ராகு இரண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. அதே போல் சனி திசை நடப்பு அப்படிங்கிறனால இந்த இரண்டு நிகழ்வுமே எச்சரிக்கை அப்படிங்கிற ஒன்றை வந்து உணர்த்துது. இதை வந்து நாம் நினைவு வச்சுக்கணும். ஆரோக்கியத்தை பற்றி நாம் பெருசாக பயப்பட தேவையில்லை. ஆனால் இந்த சூழ்நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சின்ன சின்ன கை கால் இடிச்சுக்கிறது, வண்டி வாகனத்தில் போகும்போது லேசாக சாஞ்சிடுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயமெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறனால நடந்துருமானா நடக்காது. எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஆரோக்கியம் பற்றி நாம் பேசுகிறோம். காலில் வந்து லேசாக அடிபடுறது, காலில் சுளுக்கு வர்றது, தொற்று நோய்கள் உருவாகிறது, சிறுநீரக தொற்று, தோல் சார்ந்த பிரச்சனை இதெல்லாமே உருவாகிறது. இது எல்லாமே கவனிச்சுக்கணும். அதே நேரத்தில் உணவு சம்பந்தமான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடு வேணும். ஏன்னா ஃபுட் பாய்சன் மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படுறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனை, அல்சர், கேஸ்ட்ரிக்கு, இந்த லூஸ் மோஷன் போகிறது, வயிறு பொறுமல், உப்பசம் இதெல்லாமே நடக்குங்கனால உணவில் வந்து கவனமாக இருங்க.
மற்றபடிக்கு ஆரோக்கியத்துக்கு அதிகமாக செலவு செய்ய வேணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இந்த பதிவு ஆரோக்கியத்தை பற்றி ஏன் நாம் பேசுகிறோன்னா, இந்த காலகட்டம் கும்பராசி நண்பர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை நாம் சொல்கிறதுனால இது நடந்துருமா அப்படின்னா ஸோ எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதம் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா, கடந்த குருப்பெயர்ச்சி ரிஷபத்தில் 2ஆம் இடத்தில் உள்ள குரு பகவானால் பெண்களுக்கு ஏற்ற மிகுந்த காலமாக இருக்கும். ஸோ பேச்சில் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. மற்றபடிக்கு நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலுமே ஓரளவு உங்களுக்கு ஒரு அற்புதமான வருமானம் வரும். பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக சேமிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது ஹெல்மெட் யூஸ் பண்ணிக்கங்க. பத்திரமா போயிட்டு பாதுகாப்பாக வாங்க. இது மட்டும்தான் நீங்கள் இந்த மாதம் நீங்கள் கவனிக்க வேண்டியது. மற்றபடிக்கு பெண்களுக்கு அருமையாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தை ஒரு நல்ல வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த ஜூலை மாதம் கும்பராசி நண்பர்கள் இன்னுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு ஏதாவது செய்யணும் அப்படின்னா, இந்த மாதத்திற்கான வழிபாடுனா எள் எண்ணெய் தீபம் போட்டு சனி பகவானுக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சு அர்ச்சனை செஞ்சுட்டு வர்றது. அதே அன்னைக்கு வந்துட்டு கோயிலுக்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு பிரசாதம் மாதிரி ஒரு அன்னதானம் மாதிரி நீங்கள் கொடுக்குறது, இதெல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். அதே சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை கொடுத்து அங்கேயும் ஒரு அர்ச்சனை வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு தடைகள் நீங்கி தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு இந்த ரெண்டு வழிபாடும் உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை நீங்கள் வந்து பண்ணிட்டு வாங்க. இந்த மாதத்திற்கான பரிகாரம் அப்படின்னா உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம் உடைதானம் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. இந்த பரிகாரம் வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலையை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றிடும். அப்படிங்கிறனால கண்டிப்பாக இந்த உணவு தானம் உடை தானம்ங்கிறது உடல் ஊனமுற்றோருக்கு கொடுத்துட்டு வாங்க. இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அதோட நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, இல்லை கூலி வேலைக்கு நீங்கள் போயிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் செய்கிற வேலைக்கு நேர்மையாக உண்மையாக இருங்க. உங்கள் முதலாளிக்கு உண்மையாக நேர்மையாக இருங்க. உங்கள் குடும்பத்துக்கு உண்மையாக நேர்மையாக இருங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சனி பகவான் வந்து ஒரு நீதிமான். நீங்கள் எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உண்மையாக இருக்கிறீங்களோ, செய்கிற வேலைக்கு உண்மையாக இருக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு அவர் வந்து உங்களை வந்து கைதூக்கி விடுவார். சனி திசை ஒன்று நடக்குதா அப்படின்னா தெரியாது. சில நண்பர்கள் சொல்லுவாங்க ரொம்ப கஷ்டம்பாங்க. அதே சனி திசை நடக்கும்போது இன்னொரு சில நண்பர்கள் சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் நல்லா இருக்கிறோம், அந்த மாதிரி சாதிக்கிறோம், காடு வாங்கினோம், தோட்டம் வாங்கினோம், வண்டி வாங்கினோம், வீடு வாங்கணும்னு சொல்லி சூப்பராக இருப்பாங்க. காரணம் அவங்களுடைய நேர்மை, உண்மை, இந்த எல்லாமே வந்து அந்த உழைப்பில் இருக்கும், அவங்களுடைய எண்ணங்களில் மனசில் அவங்க வாழ்வியலில் இருக்கும். அப்படிங்கிறனால மென்மேலும் ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன வழிபாடு பரிகாரம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக உண்மையாக விசுவாசமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் அவர் வந்து செக் பண்ணுவார். ஸோ நீங்கள் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த சனி திசை காலத்தை இன்னுமே நீங்கள் பெட்டராக நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்படிங்கிறனால இதை மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஜெயிச்சு ஒரு பெரிய ஆளாக நீங்கள் இந்த சமுதாயத்தில் கண்டிப்பாக வளரத்தான் போகிறீங்க. வாழ்த்துக்கள்.
நண்பர்களே, இந்த பரிகாரத்தில் நான் வந்து உணவு தானம், உடை தானம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். நண்பர்களே, நீங்கள் அன்னதானம் பண்ண முடியல அப்படின்னா அன்னதானத்திற்காக நிதி உதவி நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை வந்து நான் பதிவிட்டிருக்கேன். நீங்கள் அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களால் இயன்ற நிதி உதவியை நீங்கள் அன்னதானம் மற்றும் ஆதரவற்றோருக்கான உதவிகளுக்காக நீங்கள் நிதி உதவி அளிக்கலாம். இது வந்து கட்டாயம் கிடையாது, நீங்கள் விருப்பப்பட்டால் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். திருமணம் செய்கிறீங்க, இடம் வாங்குறீங்க, அல்லது புதுசாக நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அவசியம் ஒரு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான ஒரு பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.